என்ன துளசி, ஆஸ்பத்திரியில் காய்ச்சல்னு காமிக்க டைபாய்டு காய்ச்சல்னு இப்படி அட்மிட் பண்ணிட்டாங்க. என்னத்த சொல்ல போ, நேரமே நமக்கு சரியில்லை போல. நானும் தாம்மா சாதா காய்ச்சலாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் விட்டு விட்டு காய்ச்சல் அடித்த மாதிரி இருந்து ரெண்டு நாளாகவே மாத்திரை போட்டுகிட்டே இருந்தேன். நானும் தான் நினச்சேன் என்னடா காய்ச்சல் விட்டு விட்டு அடிக்குதேன்னு. காய்ச்சல் வந்தால் மாத்திரை போடுவோம், கேட்கும், ஒரு ரெண்டு நாள் இருக்கும், சரியாக போகும். ஆனால் அப்படி இல்லையே, இது மூணு நாள் ஆச்சே விட்டு விட்டு காய்ச்சல் அடிக்குதேன்னு அப்போதையும் நினச்சேன். பாரேன் டைஃபாய்டில் கொண்டு வச்சிருச்சு. எல்லாம் ஒன்றே சொல்லணும், சும்மா எப்போ பாரு சீவி சிங்காரிச்சு அங்கிட்டு தெரியதும் இங்கிட்டு தெரியதும். பாத்தியா, நாலு பேர் கண்ணில் விழுந்தா இப்படிதான். ஏம்மா சும்மா என்னாவது சொல்லிக்கிட்டு கிடக்காதம்மா. இந்த வயசில் மேக்கப் பண்ணாமல் இருந்தாத்தான் தப்பு. மேக்கப் பண்ணதுக்கெலாம் காய்ச்சல் வரும்னா அப்போ ஊரில் யாருமே வாழ முடியாது. போம்மா நீயும் இதுவும். அதுக்குள்ள துளசி, நீ பத்து இருபது நாளில் கல்யாணம் இருக்குல்ல, நீ எவ்வளோ வேலை கிடக்கு, ஆஸ்பத்திரி வீடுமா அலைஞ்சிட்டு கிடக்க முடியுமா? உடம்பு சரியாகண்டாமாம்மா. ஏம்மா நீ சொன்னால் கேட்கவே மாட்டுக்க. சரி விடுங்கம்மா, காய்ச்சல் தானே, ரெண்டு நாளில் சரியாக போகும். அதான் டிப்ஸு போட்டிருக்காங்களே, நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் வேணால் வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா? நான் இருந்துக்கிறேன். ஆமாம், உன்னைய வச்சுக்கிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். பேசாமல் இருடி. அப்பாவுக்கு ஃபோன் போட்டேன், அப்பாவும் மதனும் வாரேன்னு சொன்னாங்க. அம்மா அவர்கிட்டையும் சொன்னேன், அத்தைகிட்ட சொல்லியிருக்காரு போல, அத்தையும் பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கு. அநேகமாக இப்போ வந்தாலும் வருவாங்க. என்ன அவங்க பார்க்க வராங்களா என்ன? இல்லை உனக்கு உடனே உடனே மாப்பிள்ளைகிட்ட என்ன சொல்லிடணுன்னு ஒரு இதே இல்லை. அவங்க என்ன நினைப்பாங்க, கல்யாணத்தை வச்சுட்டு காய்ச்சலாக வந்து படுத்திருக்காங்கன்னு எதுவும் நினச்சிடக்கூடாது. இல்லை இப்போ சொல்லாட்டாதான் என்னவா?
அண்ணி பாவம் என்னம்மா, நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு இப்படியா காய்ச்சல் வரணும்? பாவமே பாவம் அண்ணி.
எங்கிட்டு போகணும்னு தெரியலையேடி, கேளேன் எங்கிட்ட அங்கிட்டான்னு. இந்தா இந்தா நர்ஸு வரா, அவள்கிட்ட விசாரிப்போம். டாக்டர்மா டாக்டர்மா, இங்கே துளசின்ட்டு ஒரு பிள்ளைய சேர்த்துருக்காங்க காய்ச்சல்னு, அதான் எங்கிட்டு போய் கேட்கணும்?
ரிசப்ஷன் இருக்கலாமா, அங்கே போய் கேளுங்க, சொல்லுவாங்க. ரிசப்ஷன் எங்கே இருக்குது டாக்டரு? இப்படி ஸ்ட்ரைட்டாக போங்க, ஸ்ட்ரைட்டாக போனால் அந்த எண்டில் தான் ரிசப்ஷன் இருக்குது. ஆ சரிங்க டாக்டர் அம்மா, ரொம்ப thanks. It's okay. ஏம்மா காய்ச்சல் தானே, இன்னைக்கு தானே எப்படி சேர்ந்துருப்பாங்க, வாங்க நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், இங்கிட்டு தான் இருக்கும்.
என்னமோ சொல்லுத. சரி வா, இங்கிட்ட தான் நீ சொன்னாப்புல இருப்பாங்களா இருக்கும். போன இருந்தால் போட்டு போகிறேன்டியே.
அப்பாடா, இந்த ரூம் தானே, ரூம் ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு.
இது பூமாரி இல்லை, பூமாரி மாதிரி இருக்குது. என்ன ஹாஸ்பிட்டலுக்குலாம் வந்திருக்கிறா? ஒருவேளை நம்மளை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காளோ? பூமாரி, நம்மளை பார்க்க வரலையா பூமாரி? ஐயோ, நம்மளை பார்க்க வந்துட்டால நினைச்சோம். I think அவங்க ரிலேட்டிவ் யாரோ அவங்க அட்மிட் ஆயிருக்காங்க போல இருக்குதே. ம் சரி, கால் பண்ணி பார்க்கலாம். ஐயோ, கால் பண்றதுக்கு பயமாலாம் இருக்குது. அவங்க அண்ணன் யாராவது வச்சிருந்தாங்கன்னா. சரி பார்க்கலாம்.
வாங்கத்த. வா பூமாரி, என்ன காலேஜுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா என்ன?
ஆமா நீ இன்னைக்கு தான் மொதல் நாள். அது மத்தியானம் வருதியா? கொஞ்சம் முன்னாடி தான் அண்ணன் சொன்னான் காய்ச்சல்னு, அதான் பார்க்க ஓடியாரோம். என்ன நீ நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு என்ன காய்ச்சல்?
மழையில் எங்கிட்டும் நனைஞ்சியாதாயி, அதனால என்னமோ காய்ச்சல் இருந்தோ என்னமோ. மழையில நனையாத என்ன? கல்யாணம் பத்து பதினஞ்சு நாள் தானே இருக்குது, எப்படி உடம்பு முடியாமல் கிடந்தா உனக்கு தானே கஷ்டம் என்ன? இல்லை நீ அவள் மழையில எல்லாம் ஒன்றும் நனையலை. இப்போ நிச்சயம் முடிஞ்சில்ல, அப்போ அதுலேருந்தே கொஞ்சம் உடம்பு முடியாமல் தான் இருந்தா, டயர்டாக தான் இருந்தா. பிற ரெண்டு நாளாட்டு ஒரே வாந்தி. பின்ன மதம் வந்து மெடிக்கலில் மாத்திரை வாங்கி கொண்டு கொடுத்தா மாத்திரையை அதையே தின்னுட்டு இருக்கா. நானும் அன்றைக்கே சொன்னேன், மெடிக்கலில் ஒரு நேரம் வாங்கி திங்கலாம், அதில் கேட்கலன்னா ஆஸ்பத்திரி போவண்டி போவண்டின்னா வேண்டாம் வேண்டான்ட்டா. பின்ன இப்போ காலையில் ரொம்ப முடியாமல் போச்சு, போவோமான்ட்டா. அவளுக்கே முடியாமல் ஆனால் தான் சொல்லுவா போவோன்ட்டு. சரி ஒரு எட்டு காமிப்போமேன்னு வந்தா டாக்டரு என்னமோ டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கிட்டு காய்ச்சல் டைஃபாய்டு காய்ச்சல்னு சொல்லிட்டாரு. அதான் எனக்கு ரெண்டு நாள் அட்மிட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு நாளைக்கு இங்கே தான். என்ன பூ மாதிரி முன்ன மாதிரி இல்லை, நல்லா மாடலாக ட்ரெஸ் போட்டிருக்கா, அழகாக தான் இருக்கா. நம்மளோட அழகாயிருவாளோ என்னவோ. இந்தாங்க நீ ஆலிஸு, பிள்ளை கொஞ்சம் பாலில் போட்டு ஆற்றி கொடுங்க. உடம்ப பார்த்துக்கம்மா. சோறு கீறு வச்சு கொண்டு வரட்டுமா சுடுகஞ்சி? இல்லை வேண்டாம், நீ வீட்டிலே காலையில் சோறு வடிச்சிட்டேன். அதான் மதன்ட்ட சொன்னேன், ரெண்டு பத்தும் கஞ்சியுமா போட்டு ஒரு வாளியில் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னேன். கொண்டுட்டு வரேன்ட்டு இருக்கான். அது போதும் எங்களுக்கு. இருக்கட்டும், நீ வீடுங்கிட்டு தானே மாட்டோன்னா கொடுத்து விடுதேன். துளசி வேணுமா சுடு கஞ்சி குடிக்கிட்டு நீங்கள் சோறு சாப்பிடுங்க. சோறெல்லாம் ஆக்கிட்டேன், கொடுத்து விட்றேன். நீ இருக்கட்டும், நீ அதெல்லாம் வேணாம். என்ன அவளுக்கு உடம்பு முடியாது இருக்கும்போது நமக்கு என்ன சாப்பிடவா தோணுது சொல்லுங்க. எனக்கு வேண்டாம் நீ சும்மா இரியம்மா. அத்தை சாப்பாடு கொடுத்து விடுன்னு தானே சொல்லுது, சாப்பிடு. காய்ச்சல் தானம்மா, சரியா போகும், கவலைப்படாத. அத்தை கொஞ்சோண்டு, ரொம்ப கொடுக்காதீங்க, எம்பிட்டு காணும், அம்மாவுக்கு மட்டும்தான் கொடுத்து விடுங்க. நான் அம்மா சாப்பிடட்டு. சரிம்மா சரி, அப்போ நான் வீட்டுக்கு போய் கொடுத்து விடுதேன். என்ன பூமாரி, நீ வேணா அன்னைக்கு துணையாக அங்கிட்டு இருக்கியா? கராட்டி அண்ணன் வருவோம்ல, கூட வா. என்ன நான் சோறு வச்சு அன்னி கு அத்தையை கொடுத்து விடுதேன். என்ன?
சரிங்கம்மா, அப்போ நீங்கள் வேணா போய் சமையல் பண்ணி கொடுத்து விடுங்க. நான் அண்ணன் இங்கே இருக்கேன், அண்ணன் வரும்ல, அண்ணன் கூட வாரேன். என்ன?
அப்போ அண்ணி போயிட்டு வரேன். என்ன துளசி போயிட்டு வரேன். என்னம்மா உடம்ப பார்த்துக்க, அப்புறமா வாரேன். என்ன? ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க.
என்ன பூமாரி காலேஜ் சேர்ந்துருக்கியோ? ஆமாம், வீட்டில் கிடக்கிறதுக்கு படிக்கலாம்ல, படித்தா ஏதாவது வேலைகளுக்காவது போகலாம்ல. என்ன வீட்டில் இருந்தால் என்னத்தை கண்டோம்?
ஆமாங்க அத்தை, இன்னைக்கு தான் காலேஜ் சேர்ந்தேன். இன்னைக்கு பாய் நாளுதான் அண்ணன் தான் கூட்டியாந்துச்சு. ஆனால் வர நேரம் தான் சொல்லுச்சு, ஆ அப்படி அன்னைக்கு காய்ச்சல்னு. அப்புறம் சொன்னதுக்கப்புறம் தான் நானும் அம்மாவும் அடி வாரம் பார்க்கறதுக்கு. நல்லா தானே இருந்தாங்க, திடீர்னு என்ன காய்ச்சல் வந்துருச்சு? மழையும் தண்ணியுமா இருக்குல்ல, அதனால எல்லா இடமும் இப்போ காய்ச்சல் தான்.
சரிம்மா சரி, படிக்கிறது எப்பவும் நல்லது தானே. சரி நீங்கள் வந்து பேசிட்டு இருங்க, நான் குடிக்க ஜூஸ் கீஸ் ஏதாவது வாங்கிட்டு வரேன். என்ன?
ஐயோ வேண்டாங்க அத்தை, இருக்கட்டு, இப்போ தான் வீட்டில் சாப்பிட்டுட்டு வரேன். இருக்கட்டு அத்தை, வேண்டாம்.
இருக்கட்டு பூமாரி, ஒன்றும் இல்லை, ஜூஸ் தானே, ஜூஸ் குடிக்கிறதுல என்ன இருக்குது? நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்கம்மா. அப்புறம் காலேஜ்லாம் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா? நான் சப்ஜெக்ட் எதுவும் எடுத்துருக்க மாட்டாங்களே, நான் ஆஃப் டே தானே என்ன?
ஆமாங்க நீ இன்னைக்கு எந்த சப்ஜெக்ட்டும் எடுக்கலை. ஆனால் காலேஜ் சேர்ந்துட்டேன் ஆசையாட்டு. ஆனால் போவதே பயமாக இருக்குது. ஒரே பொம்பளை பிள்ளைகளாக இருக்குது, ஆம்பளை பிள்ளைகளும் இருக்குது. பொம்பளை பிள்ளைகள் ஃபுல்லாக ஒரே மாடல் துணியாக போட்டுட்டு இருக்குங்க. நான் தான் சுடிதார் போட்டுட்டு போகிறேன். பயமாக இருக்குது. யாரும் என்ன தெரிஞ்சவங்களா இல்லை, இருந்தாலும் ஒன்று ரெண்டு பிள்ளைங்கள்லாம் பேசிக்கிட்டு.
அது காலேஜ்னால் அப்படி தான் இருக்கும் பூமாரி, ஒரு பத்து பதினஞ்சு நாள் அப்படி தான் இருக்கும். போக போக எல்லாம் பழகிரும், அப்புறம் உனக்கே பிடிச்சி போகும், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க, ஜாலியாக இருக்கும். கொஞ்ச நாள் தான் அப்படி இருக்கும், கவலைப்படாத.
ஆமாங்க நீ நீங்கள் சொன்ன மாதிரி தான் அண்ணனும் சொல்லுச்சு, கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கும், போக போக பழகிருன்ட்டு. எனக்கு தான் ஒரு மாதிரியா இருக்குது. காலையில் அண்ணன் கொண்டு விட்டுதேன்னு சொல்லுச்சு, சாயந்தரம் வரும்போது பஸ்ஸில் தான் வரணும்.
சரி சரி பூமாரி, அப்போ தான் இன்ஜெக்ஷன் போட்டாங்களா, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நான் கொஞ்சம் தூங்குறேன். நீ வேணா அங்கே உட்காந்துக்கிறியா? இப்போ அம்மா வந்துடுவாங்க.
சரிங்க அண்ணி, அதுக்கு என்ன, நீங்கள் தூங்குங்க, நான் அப்படியா போய் ஆஸ்பத்திரிலாம் சுற்றி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ சரி சரிம்மா.
அண்ணி இது உங்கள் போனா? கொஞ்சம் உங்கள் போனை கொடுப்பீங்களா? ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன்.
ஆ ஃபோனை எடுத்துக்கோ பூமாரி. யாருக்கு, ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போடுறதுக்கா?
ஆமாங்க ஆமாங்க அண்ணி, ஃப்ரெண்டு ஒருத்தி நாளை காலையில் சேர்ந்து போகலான்னு சொன்னான். அதான் எத்தனை மணிக்கு வருவா என்னன்னு தெரியலை. சரவண அண்ணன் வர ராத்திரி ஆயிரும். ஃபோனு மாறி என்ன வச்சிருக்கா, சரவண அண்ணன் வச்சிருக்கான்னு தெரியலை. அதே ஒரு ஃபோனை போட்டு பார்க்கலாமேன்னு.
இந்தா பூமாரி, ஃபோன் டயல் பண்ண தெரியும்ல நம்பர்லாம்?
ஆ அதெல்லாம் தெரியும் அண்ணி, ஃபோன் இருக்குல்ல, அண்ணன் ஃபோனில் பேசி பேசி பழக்கங்க, அதெல்லாம் டயல் பண்ணிடுவேன். சரி நீங்கள் தூங்குங்க, நான் வெளியே ஆஸ்பத்திரியை சுற்றி பார்த்துட்டு வரேன். ஆமாம், கார்த்தி அவரு போன ஊர்லேருந்து வந்துட்டாரா என்ன? எல்லாம் ஒதுக்கணும் பறக்கணும்னாரே, என்னன்னு தெரியலை. ஃபோன் பண்ணால் எடுப்பாரோ என்னமோ. ஃபோன் பண்ணலான்னா போன அண்ணன்டெல்லாம் இருக்குது. சரி அண்ணி ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி பார்ப்போம், எங்கே இருக்காரு யார் எங்கே இருக்காரு என்னன்னு கேட்போம்.
ஹலோ, யாரு?
ஐ, போனை எடுத்துட்டாரு. ஹலோ கார்த்திக், நான் தான் பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? பூமாரி பேசுறேங்க. இது எங்க அண்ணியோட போனு.
ஏய் பூமாரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன ஒரு ஃபோன் கூட உனக்கு பண்ண முடியல அப்படிதானே? நான் அன்னைக்கு ஃபோன் பண்ணேன், உங்க அண்ணன் தான் ஃபோன் எடுத்தாரு மறுபடியும். அதான் நான் ஃபோனே பண்ணல. என்ன காலையில ஹாஸ்பிட்டல்லாம் வந்திருக்க? என்ன யாரா யாருக்கா உடம்பு முடியலையா உங்க ரிலேட்டிவ்க்கு?
ஆ, நான் ஆஸ்பத்திரி இருந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆமா, நான் ஆஸ்பத்திரியில தான் இருக்கேன். நீங்க பாத்தீங்களா? இங்கே இருக்கீங்க? சொல்லவே இல்ல. எங்க இருக்கீங்க? உங்களை பார்க்கணும் போல இருக்கு. சொல்லுங்க.
நான் ஹாஸ்பிட்டலே இல்லையே, சும்மா ஒரு கெஸ்ஸிங்ல சொன்னேன். நான் ஹாஸ்பிட்டல்ல இல்லை, நான் இங்க எங்க ஊர்ல தான் திங்ஸ் பேக் பண்ணிட்டு இருக்கேன்.
போய் சொல்லாதீங்க, இங்க தான் இருக்கீங்க. என்ன பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நேமா சிசிடிவி கேமரா வழியா ஏதோ பார்த்துட்டு இருக்கீங்களோ? சிசிடிவி கேமரால தானே பார்த்துட்டு இருக்கீங்க. எங்க இருக்கீங்க சொல்லுங்க. கொஞ்சம் பார்த்துட்டு நான் பாட்டு ஓடிடுவேன். சரியா? எங்க இருக்கீங்க?
கண்டுபிடிச்சிட்டியே. நான் காலையிலே உன்னை பார்த்தேன். அம்மா அம்மா தானே அவங்க அம்மா கூட நீ போயிட்டு இருந்த. கூப்பிடலான்னு பார்த்தேன். சரி அம்மா கூட எல்லாம் போற. அப்புறம் எட்டி பார்த்தேன் ஏதோ ரிலேட்டிவ் ஏதோ ஹாஸ்பிட்டல் இருக்காங்களா. சரி அப்புறமா பார்த்துக்கலான்னு இருந்தேன். நல்ல வேளை நீயே கால் பண்ணி.
அப்படியாங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் வந்துட்டீங்களா? சொல்லவே இல்லை பாத்தீங்களா? எங்க இருக்கீங்க சொல்லுங்க. இப்பவுமே எனக்கு உங்களை பார்க்கணும். எங்க இருக்கீங்க சொல்லுங்களேன், நான் வரேன். வந்துட்டு உடனே கிளம்பிடுவேன். என்ன?
சரி சரி, ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே அப்படியே வர்ற. நான் சொல்லும்போது கண்ண மூடணும், ஓகேவா?
என்னது கண்ணை மூடணுமா? ஆஸ்பத்திரிக்கு வெளியே நிக்கீங்க? இதோ வரேன். வெளியே தான் நிக்காத, நம்ம பார்த்துட்டு விளையாடுது இவள. ஹலோ கார்த்தி, எங்க இருக்கீங்க சொல்லுங்க.
ஒரு ம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
என்னது அரை மணி நேரம் ஆகுமா? அது கடையில அங்க அத்தையோ அண்ணனோ வந்துருமே. போங்க அங்க. நீங்க இப்ப முதலே சொல்லிருக்க வேண்டியதுதானே, அங்கிட்டே நின்று இருப்போம்ல. யாரு கண்ணை பொத்துறது? விடுங்க. யாரு? ஏய் கார்த்தி தானே? நீங்க தானே? எனக்கு தெரியும். கண் கையை எடுங்க.
ஏ கரெக்டா சொல்லிட்டியே பூமாரி, பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டியே.
விளையாண்டதெல்லாம் போதும், கையை எடுங்க. முத யாராவது பாப்பாங்க. கையை எடுங்க. என்ன?
வாவ், பூமாரியே அது, என்னோட பூமாரியே அது. யோ டோட்டல் சேஞ்சியா. சுடிதார், ஹேர் ஸ்டைல்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. என்னோட பூமாரி அது, அழகா இருக்க பூமாரி.
ஆமா, எப்போ வந்தீங்க ஊர்ல இருந்து? அத்தை இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்களா? சாதனம்லாம் ஒதுக்கியாச்சா? சொல்லவே இல்லை நீங்க. வீடெல்லாம் பால் காய்ச்சாச்சா? நான் இன்னைக்கு தான் காலேஜ் போனேன், எல்லார்ட்டையும் சொன்னேன். உங்கள்கிட்ட தான் எனக்கு சொல்ல முடியல. ஃபோன் பண்ணலானா ஃபோனு சரவணன் வச்சுருந்துச்சு. அதுவும் காலங்காத்தால எப்படி சொல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை உங்களையே பார்த்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆமா, இங்க இருக்கீங்க, கண்ணாஸ்பத்திரி தானே இருப்பீங்க?
இல்லை பூமாரி, சம்டைம்ஸ் எனக்கு இங்கேயும் டியூட்டி போடுவாங்க. இங்கே இன்னைக்கு ஏர்லி மார்னிங்கே டியூட்டி முடிஞ்சது. முடிஞ்சு வெளியே வரும்போது உன்னை பார்த்தேன். ஸோ பியூட்டிஃபுல், ஸோ ப்ரிட்டி, சூப்பராக இருக்க பூமாரி. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு ஒன்று. ஆமாம், காலேஜ்ல எப்படி போகுது? நல்லா இருந்துச்சா ஃபர்ஸ்ட் டேலாம் இன்னைக்கு?
ஆமாங்க, மொதல் நாள் நல்லாதான் இருந்து. எனக்கு தான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ஏன்னா இப்படி நாளாக வீட்டிலே இருந்துட்டோம்ல. ஆனால் பரவாயில்ல, பிள்ளையெல்லாம் நல்லா பேசிக்கிடுச்சு. நீ போக போக தான் எப்படின்னு தெரியல. ஆமா, இங்கே சேர்ந்துருக்காங்கல்ல, அதான் என்னோட அண்ணி. இப்போ பார்த்துருக்கேன், இப்போ நிச்சயம் முடிஞ்சதே அவங்க தான். அவளுக்கு டைஃபாய்டு காய்ச்சலுங்க. அதான் அண்ணன் சொல்லிச்சா, அம்மா நானும் பார்க்க வந்தோம். அம்மா நீ நீதி, நான் அப்புறமா வான்னு சொல்லிட்டு போச்சு. அது நல்லதாவே போச்சுன்னு பாருங்களேன். உங்களை பார்க்க முடிஞ்சில்ல. உங்களை ரொம்ப தேனுங்க. பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குல்ல. தினமும் மாதிரி பார்ப்போம். இப்போ பார்த்தே நாலஞ்சாறு நாள் இருக்கும்ல. என்ன அண்ணனுக்கு நிச்சயத்துக்கு முன்னாடி பார்த்தது, அப்புறம் பார்க்கவே இல்லை. ரொம்ப தேடிச்சுங்க உங்களை.
ரியலி பூமாரி, கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க.
கண்னுக்கு மை அழகு, கவிதைக்கு பொய் அழகு, கன்னத்தில் குழி அழகு, கார்கூந்தல் பெண்ணழகு.
ஓய், என்ன ஆ கிட்டலாம் வர மாட்டீங்களோ மேடம்? ஓ, டேரக்டா தோல்லே சாஞ்சிருவீங்க அப்படி தானே?
வாங்கங்க, விடுங்க விடுங்க.
நான் ஒன்றும் பிடிக்கலம்மா, நீ தான் என் மேலே சாஞ்சிருக்க.